தன்னோட செகண்ட் மேரேஜ் பத்தி இப்பதான் வாய் திறந்திருக்காரு பிக் பாஸ் மணிகண்டன். யாரு என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். மணிகண்டன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆக்டர் ஐஸ்வர்யா ராஜேஷுடைய பிரதர், அதையும் தாண்டி சோஃபியாவுடைய எக்ஸ் ஹஸ்பண்ட். சோஃபியா யாருன்னு பாத்தீங்கன்னா பயங்கரமான டான்சர், திறமையான ஒரு ஆளு, சீக்கிரமே காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்ட ஒருத்தவங்க. ரெண்டு பேருடைய பாண்டிங் அப்படின்றது சூப்பரா இருந்துச்சு, பேர் அப்படின்றது அழகா இருந்துச்சு, ஜோடி பொருத்தம் செம்மையா இருக்குன்னுலாம் நிறைய பேர் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். ஆனா பிரச்சனை என்னன்னா, அவர் பிக் பாஸ்ல இருக்க சமயத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் சோஃபியா தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. கையில ஒரு பைசா கூட கொடுக்காம போயிட்டேன்னு நகைச்சுவையா அவங்க பேசினதும் வெளியில வந்துச்சு. ஆனா அந்த பிரச்சனை அப்படின்றது இருக்க இருக்க பூதாகரமா போயிட்டு யாரையோ ஒருத்தரை நம்பிதான் பொருளாதார ரீதியா நம்ம இருந்துட்டோமோன்னு அவங்க வருத்தப்படுற லெவலுக்கு போயிட்டு, இப்ப என் குழந்தைய நான் நல்லா பாத்துக்கிறேன், அவனுக்கு வேணுங்கிறத நான் பண்றேன், பியூட்டிஷியன்ல இருந்து எல்லாத்துலயும் எக்ஸ்ப்ளோர் பண்றேன்னு அவங்களே இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேர் பிரிஞ்சிட்டதே அதிர்ச்சியான விஷயம். அப்படி இருக்கும்போது அவங்க பிரியறதுக்கு ஐஸ்வர்யா தான் காரணமாம். அந்த ஐஸ்வர்யா வேற யாரும் இல்ல, சிஸ்டர் கிடையாது, கரண்ட் ஒய்ஃபா இருக்கவங்க. ஏன்னா கூட வேலை பார்க்குற கூட ரொம்ப பிடிச்ச ஒரு ஃப்ரெண்டு தான் அவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதையும் தாண்டி முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க திறமைசாலி, அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு. வெளியில இருக்க க்ளோஸ்டு சர்க்கிள்க்கு கூட இவர் கல்யாணம் பண்ணது, குழந்தை பிறந்தது எதுவுமே தெரியாதாம். ஏன் அப்படி நீங்க சொல்லாம இருந்தீங்கன்னு கேட்கும்போது, பர்சனல் பர்சனலா இருக்கட்டும், எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்க முடியாது. நிறைய பேர் இந்த தப்பை தான் பண்றாங்க. மத்தவங்க கிட்ட சஜஷன் கேட்டு மத்தவங்க கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தவங்க புரிஞ்சுக்காம தனியா விலகி போயிட்டுன்னு நிறைய பிரச்சனைகள் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் விட முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய பேரு பிடிக்காத ரிலேஷன்ஷிப்குள்ள குழந்தைக்காக அவங்களுக்காக இவங்களுக்காகன்னு இருந்து கடைசியில தவறான முடிவு எடுத்துக்கிறாங்க. அதுக்கு ஒரு விஷயம் டாக்ஸிக்கா இருக்கு, ஒரே வீட்ல இருந்து ஃபேஸ் பண்றதுக்கு பிரிஞ்சுறது நல்லது. அதனாலதான் நாங்க மியூச்சுவலா முடிவெடுத்து பிரிஞ்சுட்டோம். இன்னொன்னு, பையன் வந்து இப்போ அவங்க கூட தான் இருக்கான், நான் ஒன்னும் தனியா விட்டுறல. இன்னொன்னு, அவனுக்கு அம்மா கூட இருக்கப்ப பாதுகாப்பா இருக்கு, அடிக்கடி வந்து தங்கச்சியையும் பாத்துக்கிட்டு இருக்கான், நல்லா தான் போயிட்டு இருக்கு எல்லாமே. எல்லாரும் சொல்ற மாதிரி மத்தவங்க கிட்ட எல்லா ஒப்பீனியனையும் சொல்லணும், ஓப்பன் அப் பண்ணணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. நம்ம பர்சனல் நமக்கு பர்சனலா இருந்தா போதும். சரி, நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி நம்ம பிரிய போறோம், இல்ல பிரியறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இந்த சொசைட்டியா நமக்கான முடிவுகளை எடுக்குது, கண்டிப்பா கிடையாதுல்ல. அப்படி இருக்கும்போது நாம மட்டும் ஏன் அவ்வளோ சிரமப்பட்டு மத்தவங்களுக்காக வாழணும்? நமக்காக வாழ்ந்தா எல்லாமே சரியா இருக்கும். குழந்தைகளுக்காக ஒன்னா இருக்கோம், இல்லைன்னா குழந்தைங்க நல்லா இருந்தா பிரிஞ்சிருக்கோம்னு சொல்றதை தாண்டி ரெண்டு பேருமே மியூச்சுவலா ஒரு கணவன் மனைவி உறவுல இருக்கும்போது பிடிக்கலன்னா பிரியறது நல்லதுதான். இதுதான் வந்து அடுத்தவங்க மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அதே மாதிரி தொழில் ரீதியாகவும் பாதுகாப்பா பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. மணிகண்டனுக்கு இப்ப பட வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு. பிக் பாஸ் விட்டு வெளியில போனதுல இருந்து நான் பிக் பாஸ்குள்ள வெறும் குக்கிங்கை மட்டும் பார்த்துட்டே இருந்துட்டேன். ஆனா உண்மையை சொல்லணும்னா அப்படி இருந்திருக்க கூடாது, என் திறமையை சரியாவே வெளிக்காட்டல. இந்த ஒரு தவறை நான் புரிஞ்சுக்கிட்டு இப்ப நான் நிம்மதியா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன்னு தன்னுடைய தோழி ஒருத்தவங்களை காதலிச்சு திருமணம் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம சோஃபியா நல்லா தான் இருக்காங்க. இண்டிவிஜுவலா அவங்களுடைய திறமையை அவங்க வளர்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த கப்பலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.